மக்களே, சிறுகடைசியில் பார்த்தீங்கன்னா மனோஜோட ஃப்ரெண்டு ஒருத்தன் மொட்டை இருக்கும் பார்த்தீங்களா, அவன் வந்து 5 கோடி ரூபாய் வீடு 3 கோடி ரூபாய்க்கு நமக்கு தெரிஞ்சவங்க தராங்கன்னு சொன்ன உடனே இந்த மனோஜை வெக்கமே இல்லாமல் கிளம்பி அந்த வீட்டை பார்க்க போயிட்டான். அங்கே போனோடனே இந்த ரோகிணிக்கும் மனோஜுக்கும் ஆசையை பாருங்க. ஐயோ செம்மையாக இருக்குது மனோஜ், நான் கனவு உலகத்தில் வாழ்கிற மாதிரி இருக்கு மனோஜ் அப்படின்னு ரோகிணி பேச மனோஜ் ஐயோ ரொம்ப சந்தோஷம். அதை விட அவங்க அம்மா, மனோஜோட அம்மா, இதுக்கு மேலே என் மகன் 3 கோடி ரூபாய்க்கு வீடு வாங்க போகிறான் அப்படின்னு வாய அம்மா பெருசு காமிச்சுக்கின்னு பேசுதுங்க. பார்த்துங்க என்ன சந்தோஷம் பாருங்க. அப்படியே அவங்க கேட்க, உன் வீடை விட அந்த வீடு வந்து பெரிய வீடு, இதெல்லாம் என்ன வீடு அப்படின்னு கேட்கவும் அவங்க பாருங்க அந்த ஆன்ட்டியோட மூஞ்சி எப்படி மாறி போச்சு.